MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில போராட்டக்காரர்களை தடுக்க சென்ற காவல்துறை உதவி ஆணையர் காயத்ரி என்பவர் அந்த போராட்டக்காரர்களால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கார். அந்த காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்தும் கேரளாவில் எடுக்கப்பட்டது போல கேமா கமிட்டி என்கிற அறிக்கை தமிழ் சினிமாவிலும் எடுக்கப்பட வேண்டும், தமிழ் சினிமாவுக்கும் இது போன்ற பாலியல் குற்றச்சாட்டுகள் கேரளாவை விட அதிகமாக இருக்கு என்று பல நடிகைகள் அந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அது குறித்தும் கொல்கத்தாவில் இனி ஒருவன் பாலியல் ரீதியாக பெண்களை தொட்டால் மரண தண்டனை மட்டுமே தீர்வு என்று கொல்கத்தா அரசு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறது. இது குறித்தும் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களை இல்லை மக்களை இல்லை அரசியல் கட்சியை காவல்துறை தாக்கியது, தண்ணீர் பீச்சு அடித்தது, கண்ணீர் புகை கொண்டு போட்டது, சின்னதாக தடியடி நடத்துனாங்க அப்படிங்கிற செய்தியை தான் நம்ம பொதுவாக கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் ஒரு உடலை வாங்க மறுத்து ஒரு சொந்தக்காரங்களாம் போராடிட்டு இருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பக்கத்தில் பெருமாள் தேவன்பட்டி அப்படிங்கிற ஊரை சார்ந்த காளிக்குமார் என்பவர் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி அடையாளம் தெரியாத நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. அவர் ஒரு லாரி டிரைவரு. லாரியில் டிரைவர் வண்டி ஓட்டி வரும்போது அவரை மறித்து ஏதோ முன்பகை காரணமாகவோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தில் அவரை கொலை செய்யப்பட்டிருக்காரு. அந்த கொலைக்கார காரணத்தை காவல்துறை தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில அவருடைய உறவினர்கள் அருப்புக்கோட்டை அரசு மருத்துவமனையில் அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கு. நாங்கள் உடலை வாங்க மாட்டோம், கொலையாளியை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு போராட்டம் பண்ணிருக்காங்க. போராட்டம் பண்ணுவது அவருடைய தார்மீக உரிமை. ஏன்னா கொலையாளியை கண்டுபிடிக்கணும், என்ன காரணம்னு சொல்லுங்க, வாங்க கண்டுபிடிச்சாதான் நாங்கள் உடலை வாங்கணும்னு சொல்லி பொதுவாக உறவினர்கள் ஒரு கொந்தளிப்பில் ஒரு ஆத்திரத்தில் ஒரு அவங்களுக்கு இருக்கிற ஒரு பாசத்தில் போராட்டத்தை முன்னெடுப்பாங்க. ஒரு அமைதியான வழியில் அந்த அரசு மருத்துவமனையில் அவங்க போராட்டத்தை முன்னெடுத்துருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வகையில் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க சாலை மறியலில் ஈடுபட வந்திருக்காங்க. சாலை மறியலில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லல, ஆனால் சாலை மறியலில் ஈடுபடும் போது அதை தடுப்பதற்கு காவல்துறை அதிகாரிகள் வராங்க. காவல்துறை அதிகாரிகள் தடுக்கும் போது அது அவங்களுடைய பணி. அவங்க கொலைகாரனை கண்டுபிடிக்கணும்னு சொல்ல, இவங்களை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக தடுக்கலை, வர்றவங்களை தடுக்க பார்க்குறாங்க. தடுக்கும் போது ஒரு 24 வயசு பையன் அந்த பெண் அதிகாரி டிஎஸ்பி காயத்ரி அவர்களை தகாத இடத்துல அவன் வந்து தொடுறான். உடனே அந்த அம்மா தட்டி விட்டு அவனை அடிக்கிறாங்க. அடிக்கும் போது பின்னாடி இருந்து அவருடைய உறவினர் 30 வயசை சார்ந்த ஒரு உறவினர் ஒருத்தர் அந்த அம்மாவுடைய தலைமுடியை பிடிச்சி இழுக்கிறான். அந்த அம்மா நில குலைஞ்சிட்டாங்க. ஒரு இன்னைக்கு பெண்கள் இந்த மாதிரியான துறைகளில் வருவது என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அவங்க பணி செய்யறதே ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில ஒரு காவல்துறையில படித்து காவல்துறை உதவி ஆணையராக வந்த ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த காயத்ரி என்கிற ஒரு பெண் அதிகாரியை முடியை பிடிச்சு இழுத்து ஆபாசமான வார்த்தைகளை திட்டி ஒரு ஒட்டுமொத்தமான மீடியாவும் பார்த்துக்கிட்டு இருக்கு. எந்த விதமான அச்சமும் குற்ற உணர்ச்சியுமின்றி அந்த 4-5 பேர் சேர்ந்து வேலையை பார்த்துருக்காங்க. அது மிகப்பெரிய அளவில் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்திருக்குது. இப்போ மொத்தமாக காவல்துறை வந்து குமிஞ்சிருக்காங்க. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, சொந்தக்காரங்க நிறைய கூடியிருக்காங்கன்னு தெரியுது. ஒரு அரசியல் கட்சி ஒரு இடத்துல மாநாடு போதும் போதோ இல்லை ஒரு அரசியல் கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணும்போதோ நூற்றுக்கணக்கான காவல்துறை குவிக்கிற உயர் அதிகாரிகள், ஏன் சென்னையில் நடந்த ரேஸுக்கு, கார் ரேஸுக்கு வந்து ஆயிரக்கணக்கான காவல்துறை குவித்த இந்த காவல்துறை அதிகாரிகள் அந்த இடத்துல பிரச்சனைக்குரிய இடம்னு தெரியுது, சர்ச்சைக்குரிய இடம்னு தெரியுது, அசம்பாவிதம் மீது நிகழ்ந்துடக்கூடாதுன்னு தெரியுது. ஏன் நீங்க வந்து ஃபோர்ஸ் அனுப்பல? ஒரு வண்டி நிறைய ஒரு 4 காவலரும் ஒரு டிஎஸ்பி ஒரு எஸ்ஐ இவங்க தான் போயிருக்காங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் போயிருக்காங்க. அப்போ அவங்க காவல்துறை எண்ணிக்கை குறைவா இருக்கு, அங்க போராட்டம் பண்ண வந்த அவங்க சொந்தக்காரங்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு. 4 பேர் சேர்ந்து நம்மளை என்ன பண்ணிடுவாங்கிற திமிரில் தான் அவன் என்ன பண்றான், பெண் அதிகாரி டிஎஸ்பி என்று தெரியுது. தெரிஞ்சிருந்தோ அந்த அம்மாவுடைய சீருடை மீது கை வைக்கிறான், அந்த அம்மாவுடைய முடியை பிடிச்சி இழுக்கிறான். அப்ப அந்த துணிச்சல் அவனுக்கு வந்த காரணம் காவல்துறை எண்ணிக்கை அந்த இடத்துல மிக குறைவாக இருந்துதான் காரணம். ஒரு சில இடங்கள்ல காவல்துறையால் அத்துமீறல் நடக்கிறது, இங்க காவல்துறைக்கே அத்துமீறல் நடந்திருக்கிறது. காவல்துறை அதிகாரிகள் தான் மக்களை பாதுகாக்க வேண்டியவங்க. அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய காவல்துறை அதிகாரிக்கே இங்க பாதுகாப்பு இல்லையோ அப்படிங்கிற கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது. இது வந்து ஒரு அதிகாரிக்கு மட்டும் பார்க்கக்கூடாது. ஒரு பெண் அதிகாரி தாக்கப்பட்டாங்கன்னு. ஏன்னா எனக்கு அந்த காணொலியை பார்க்கும்போது அவ்வளவு ஃபோர்ஸா நின்ன ஒரு அதிகாரி தன்னுடைய முடியை பிடிச்சி இழுத்தோம்னா அவங்க நில குலைஞ்சிட்டாங்க. அதனால இது அவங்க எதிர்பார்க்கல, இந்த மாதிரி செய்வானுங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்காம அப்படியே நின்றுட்டாங்க. அவங்களால அதுக்கு எதிர்வினையை ஆற்ற முடியல. உடனடியாக வந்து அங்கிருந்த மற்ற காவலர்கள் அந்த அதிகாரியை தற்காத்து பாதுகாத்து அவங்க அழைச்சிட்டு போயிட்டாங்க. அவங்க அப்படி நின்றுட்டாங்க. அந்த 4-5 பேர் சேர்ந்து அந்த பெண் அதிகாரியை வந்து கடுமையாக தாக்குவதற்கு கூட வாய்ப்பு இருந்திருக்கிறது. உடனடியாக காவலர்களை அப்புறப்படுத்தியதுனால அந்த 4 பேரையும் கைது செய்து இப்போ விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை ஒருத்தர் மட்டும் கைது பண்ணி சிறைப்படுத்தப்பட்டார் அப்படின்னு செய்தி வந்து கொண்டிருக்கிறதுக்கு. இல்லை, சம்பந்தப்பட்ட எல்லோருமே சிறைப்படுத்தப்படணும். அந்த காளிக்குமார் என்பவரை படுகொலை செய்த நபர்கள் உடனடியாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா சமூக வெளியில பொது வெளியில வந்து பணி செய்யற இடத்துல ஆன் டூட்ல இருந்த ஒரு பெண் அதிகாரியை தாக்குவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்தமான சினிமாவையும் உலுக்கி போட்டிருக்கிற சம்பவம் கேரளாவுடைய ஹேமா கமிட்டி அறிக்கை. 2017 ஒரு நடிகைக்கு நடந்த பாலியல் துன்புறுத்தலை தொடர்ந்து, பாலியல் பலாத்காரத்தை தொடர்ந்து அந்த ஹேமா கமிட்டி அப்படிங்கிற அறிக்கை வந்து அந்த ஹேமா கமிட்டி ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா தலைமையில் அமைக்கப்படுகிறது. பல்வேறு தடைகளுக்கு பிறகு கடந்த வாரம் தான் அந்த ஹேமா கமிட்டியுடைய அறிக்கை வெளிவருது. 254 பக்கம் கொண்ட அறிக்கை ஒட்டுமொத்தமான மலையாள சினிமாவுடைய முகத்திரையை கிழித்து எரிந்திருக்கிறது. இதை பார்த்துட்டு நடிகர் மோகன்லால் சொல்றாரு, மலையாள சினிமா வந்து இப்படி அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, இப்படி சிரமத்துக்குள்ளாயிடுச்சு, என் மனசு நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேங்கிறார். ஆனால் அந்த பாலியல் துன்புறுத்தல ஈடுபட்ட நடிகர்களையோ இயக்குநர்களையோ தயாரிப்பாளையோ மோகன்லால் கண்டிக்கல. நீங்க என்ன பெரிய நடிகர், பதவி விலகி போயிட்டீங்கன்னா இதுதான் பதவி விலகிறதா வந்து பெரிய விஷயமா, ஏன் கண்டிக்கலன்னு சொல்லி நடிகை பார்வதி கேட்குறாங்க. நான் ஒன்றும் பயந்து ஓடி ஒளிஞ்சிடல, இந்த மோகன்லால் இங்கே தான் இருக்கேன், என்னுடைய உடல்நல குறைவு காரணமாக நான் வெளியூரில் சுற்றிக்கிட்டு இருக்கேன் ஒழிய நான் வந்து எங்கேயும் ஓடி ஒளிஞ்சு சொல்லி மோகன்லால் ஒரு பக்கம் பேட்டி கொடுக்குறாரு. மோகன்லால் பேட்டியை தொடர்ந்து கேரளாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நடிகர்கள் ஏன் வாய் திறக்கவில்லை? பிருத்திவிராஜிலிருந்து பல பேர் பேசுறாங்க. நான் முன்னணி நடிகர்கள், மூத்த நடிகர்கள் ஏன் வாய் திறக்கல, அப்ப அவங்களும் இது போன்ற சிக்கல்களில் ஈடுபட்டிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை பல நடிகர்கள் எழுப்பிட்டு இருக்காங்க. இப்ப அதை தொடர்ந்து இங்க தமிழ்நாட்டில் நடிகர் ராதிகா அவர்கள் கொடுத்த பேட்டி என்பது தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கு, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட 4 மாநிலங்களையும் மிகப்பெரிய அளவில் எதிரொலிச்சிருக்குது. கேரவன்ல, அதுவும் பெண் நடிகைகள் இருக்கக்கூடிய கேரவன்ல கேமரா பொருத்தப்படுது. அந்த கேமரா வைத்துக்கொண்டு அந்த நடிகைகளை தயாரிப்பாளரும் இயக்குநர்களும் மிரட்டுறாங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நடிகை ராதிகா அவர்கள் பேசியிருந்தாங்க. அவங்களே அதை வந்து நேரடியாக நான் பார்த்தேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, கேரளாவில் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. தமிழ் சினிமாவில் அப்படி இருக்கா அப்படின்னா தமிழ் சினிமாவுடைய மூத்த நடிகர்கள்லாம் இது குறித்து பேசணும், ஏன் பேச மாட்டீங்க, இங்கேயும் அப்படி ஒரு புகார்கள் இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை நடிகர் ராதிகா வச்சிருக்காங்க. ராதிகா மட்டும் இல்லை, அதே போல லட்சுமி ராமகிருஷ்ணன்கிற நடிகையும் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. தமிழ் சினிமாவிலும் இது போல பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் இருக்கிறது. பெண்கள் கட்டாயமாக, அதாவது கமிட்மெண்ட்டு, அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இது வந்து ஒரு கட்டாயமாயிருச்சு, இது ஒரு கல்ச்சராக மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நாம நமக்கு தெரிந்த இயக்குநர்கள், நடிகர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லாத்தையும் விசாரிச்சு பார்த்த பிறகு கேரளாவை விட தமிழ் சினிமாவில் கம்மியாக இருக்கா, இல்லை தமிழ் சினிமாவிலையும் இது இருக்கா அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, இது எல்லா சினிமாவிலையுமே இருக்கு. இது ஒரு எழுதப்படாத விதியாக மாறிவிட்டது. நடிகர் சர்மிளான்னு நினைக்கிறேன், அவங்க வந்து ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்தாங்க, ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. தமிழ் சினிமாவில் இது கடந்த வாரம் வரைக்கும் நடந்திருக்கு, எனக்கு கூட நடந்துச்சு. பிடிச்சிருந்தா நம்ம போகலாம், பிடிக்கலாம் நம்ம போக வேண்டாம், மறுத்தரலாம், இப்படி ஒரு கல்ச்சர் இருக்கு. ஆனால் அவங்க வந்து எஸ்எம்எஸ் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ எப்படியோ கூப்பிட்டா இருப்பாங்க. இது எங்க அதிகமாக நடக்குது, எங்க இந்த நடிகைகள் வந்து அதிகமான பாலியல் தேவைகளுக்கு பயன்படுத்தப்படுறாங்க அப்படின்னா இந்த ஆடிஷன் பண்ற இடத்துல, இந்த படத்துல உங்களை நடிக்க வைக்கிறோம், அதுக்கு எங்களுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு நாங்கள் சம்பளம் கொடுத்துட்றோம், உங்களை நடிக்க வச்சிடுறோம், நீங்கள் புகழ்பெற்று போயிருவீங்க, எங்களுக்கு என்ன கொடுப்பீங்க அப்படின்னா இப்போ அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த டைரக்டருக்கு அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், தயாரிப்பாளருக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், இல்லை தொடர்ச்சியாக அந்த நடிகர் கூடயே இணைஞ்சு நடிக்கணும்னா அந்த நடிகர் கூடயும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். இப்படி ஒரு எழுதப்படாத விதி, இது வந்து கம்பல்சன் கிடையாது. ஆனால் இது ரெண்டு பேருக்குமான ஒரு காம்ப்ரமைஸாக போய் ஒரு ஒரு அது வந்து அந்த படத்தை நடிக்கும் போது அந்த நடிகரோட அவங்க இருக்கணும், அடுத்த படத்தை நடித்தா அடுத்த நடிகரோட இருக்கணும் அப்படின்னு எழுதப்படாத விதி ஒன்று இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் இது பெரிய படங்கள் இருக்குமா, சின்ன படங்கள் இருக்குமா, உப்மா கம்பெனியில் இருக்குமா, பெரிய கம்பெனியில் இருக்குமானா இது எந்த கம்பெனியில் இருக்கும், எந்த டைரக்டர் இருக்கும், எந்த தயாரிப்பாளர்னு சொல்ல முடியாது. இங்கே எல்லா நடிகைகளுமே ஏதோ ஒரு விதத்தில் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கோ இல்லை பாலியல் ரீதியான இச்சைக்கோ அழைக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நடிகைகள் மட்டும் இல்லை, நடிகர்களும் இதுக்கு விதிவிலக்கு இல்லை. புகழ்பெற்ற நடிகைகள், புகழ்பெற்ற அரசியல்வாதிகள்லாம் கூட, அப்புறம் சமூகத்தில் பிரபலமாக இருக்கக்கூடியவங்க, கொஞ்சம் வசதி படைச்சவங்க, அவங்கெல்லாம் பெண்கள் ஆண் நடிகர்களை தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்துகிறாங்க, அழைக்கிறாங்க. அவங்களுக்கு விருப்பப்பட்டால் போகலாம், விருப்பப்படாம போகாமல் இருக்கலாம். சில இடத்துல கம்பல்சனாக அது போய் தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு அந்த நடிகர்களும் தள்ளப்பட்டிருக்காங்க. அப்படி பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில், தமிழ் சினிமாவில் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த இயக்குனர் சொல்கிறாரு. அதே போல் ஒரு பெரிய இயக்குனர், இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு டாப் 10 இயக்குனரில் ஒருத்தர், அந்த இயக்குனர் அறிமுகப்படுத்திய ஒரு ஹீரோ, அந்த ஹீரோ மதுரையில் படப்பிடிப்பு ஒரு விடுதியில் தங்கி இருந்திருக்காங்க. அந்த அந்த அவருடைய படத்தில் நடித்த தங்கையாக நடித்த, ஹீரோயினாக கிடையாது, தங்கையாக நடித்த ஒரு நடிகை எதிர் அறையில் தங்கியிருக்காங்க. இரவு ஒரு 12 மணிக்கு போய் அந்த ஹீரோயினுடைய அறையை தட்டியிருக்காங்க. அப்போ அவங்க என்னன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி அவர் தான் படத்துடைய ப்ரொடியூசரு, அவர் தான் வந்து நடிகர், அவர் ப்ரொடியூசர் உங்களை பார்க்கணும்னு சொல்றாரு. 12 மணிக்கு என்ன பார்க்கணும், ஷூட்டு முடிஞ்சிச்சா, காலைல 6 மணி தானே ஷூட்டு, இல்லை முக்கியமாக நாளைக்கு காட்சி குறித்து உங்களுக்கு டிஸ்கஷன். இந்த நாளைக்கு காட்சி குறித்து டிஸ்கஷன் அப்படின்னாலே புரிஞ்சுக்கலாம் அவங்க வேற ஏதோ தேவைக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு. இல்லைங்க நான் எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைங்க இப்போ முக்கியமாக பார்க்கணுமா அப்படின்னு அவர் ரொம்ப நேரம் ஆனோடனே அவரே வெளியே வந்திருக்காரு. என்ன எவ்வளோன்னு சொல்ல சொல்லுங்க, 4 பேர் இருக்கோம், எவ்வளோன்னு சொல்ல சொல்லுங்க. அப்போ இந்த நடிகை அப்படின்னாலே பணம் கொடுத்தா வருவாங்க அப்படிங்கிற ஒரு போக்கு அந்த தயாரிப்பாளர் கம் நடிகர் மனசுல கூட இருக்கு அப்படிங்கிறதான் இங்க யதார்த்தமான உண்மை. அதுக்கப்புறம் அவங்க மறுத்திருக்காங்க. உடனடியாக அந்த கீழறையில் இருந்த அவங்க அண்ணனுக்கு அழைச்சி பேசி அவங்க அண்ணன் வந்திருக்காரு. அண்ணன் வந்து சண்டையா மாறி அப்புறம் அந்த படத்துல இருந்து போறதுக்கப்புறம் கையில காலில் விழுந்து திருப்பி நடிக்க வச்சிருக்காங்க. இது ஒரு சம்பவம். இது போல ஓராயிரம் சம்பவங்கள் தமிழ் சினிமாவில் நடந்திருக்கிறது, வெளியே வராம நடந்து கொண்டிருக்கிறது. ஆடிஷன் பண்ற இடத்துல, நடிக்கிற இடத்துல, நடிக்க போகிற இடத்துல உண்மையிலே பல நடிகைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எல்லாவற்றுக்கும் குரல் கொடுக்கிற நடிகர் கமலஹாசனும், முக்கியமான நிகழ்வுகளுக்கு பேசக்கூடிய ரஜினிகாந்த் அவர்களும், சினிமாவில் இருந்து கொண்டு சமூக கருத்துக்கள் பேசக்கூடிய இயக்குநர்கள் கூட இந்த ஹேமா கமிட்டி அறிக்கை குறித்தோ, இல்லை இந்த மீட்டு விவகாரம் குறித்தோ, இல்லை தமிழ் சினிமாவில் இல்லை பொதுவாக சினிமாவில் பெண்களுக்கு நடக்கக்கூடிய பாலியல் அத்துமீறல் குறித்தோ பேச மறுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த நடிகரை பற்றி சொன்னால் நாளைக்கு அவர் கோச்சுக்குவாரோ, இவங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த நடிகரை பற்றி சொன்னோம் அப்படின்னா அவர் நாளைக்கு நம்ம படத்தை நடிக்க மாட்டார், இல்லை அவரை சொல்றது மூலியமாக இன்னொரு நடிகர் கோச்சுக்குவார். நடிகரை போய் சொல்லிட்டீங்களே, நடிகர் இல்லை. இங்கே அதிகமாக பெண்கள் பாலியல் ரீதியாக அத்துமீறலுக்கு ஆளாகப்படுறது யாராலன்னா தயாரிப்பாளர்களால், இயக்குநர்களால், சக மூத்த நடிகர்களால், அப்புறம் சில உப்மா கம்பெனியில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸால், எல்லாராலையுமே ஏதோ ஒரு வகத்தில் பாதிக்கப்படுறாங்க. இது நடிகைகள் மட்டும் இல்லை, முதன்மையான நடிகைகள் வந்து அவங்களுக்கு ஒரு ஹை செக்யூரிட்டி இருக்கும். அவங்க அம்மா இருப்பாங்க, தம்பி இருப்பார், இல்லை அப்பா இருப்பார். அதே போல் வந்து அவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி கார்டு வச்சுருப்பாங்க, உதவியாளர் வச்சுருப்பாங்க. கொஞ்சம் மேலே வளர்ந்த பிறகு அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க எங்கே பிரச்சனைனா கீழே அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் ஆகும்போது, அறிமுகமாகும்போது, அவங்களுக்குன்னு ஒரு இடத்தை அடையிற வரைக்கும், அவங்களுக்குன்னு ஒரு பொருளாதார பின்னணி வர்ற வரைக்கும் அவங்களுக்கு இங்கே உண்மையிலே பாதுகாப்பு இல்லை என்பதுதான் உண்மை. அதே போல் தயாரிப்பாளர் வந்து அதிகமாக இந்த நடிகைகளை வந்து பயன்படுத்துகிறாங்க. தயாரிப்பாளர்னா பெரிய பெரும் தயாரிப்பாளர் கிடையாது, அவங்கெல்லாம் வந்து இதை பற்றி கணக்கு பண்ண மாட்டாங்க. வயசான தயாரிப்பாளர்களோ பெரிய தயாரிப்பாளர்களோ கடந்து போயிடுவாங்க. ஆனால் இந்த இளம் தயாரிப்பாளர் ஊர்லேருந்து ஒரு தோட்டத்தை வந்துட்டு சினிமாவுக்கு வந்திருக்கேன், முருங்கை வியாபாரம் பார்த்துட்டு சினிமாவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு வரவனே வந்து என்னன்னா, வரும்போதே பணம் கொடுத்தா அந்த நடிகை நம்மகிட்ட வருவா, நம்ம படத்தை நடிக்கிறா வரமாட்டலா அப்படிங்கிற ஒரு அந்த போக்கு பல இடத்துல இருக்கிறது. இது கேரளாவில், தமிழ்நாட்டில், ஆந்திராவில், கர்நாடகாவில் இருக்கிறது என்பதுதான் சினிமாவில் இருக்கக்கூடிய இயக்குநர்களும் முன்னணி நடிகர்களும் சொல்ற கருத்தா இருக்கு. இதை நம்ம வெளிப்படைத்தன்மையோடு பேச ஆரம்பிச்சோம்னா பல பேருடைய முகத்திரை கிழியும். பல பேருடைய முகத்திரை கிழிவதை தாண்டி பல பேருடைய குடும்ப வாழ்க்கையை வந்து டிஸ்டர்ப் ஆகின வாய்ப்பு இருக்கிறது. அதே போல இதை வெளிப்படைத்தன்மையோடும் பேச முடியாது. ஏன்னா ஒரு புகார் வராமல் நம்ம பேச முடியாது. ஒரு நடிகர் குறித்தோ, ஒரு நடிகை குறித்தோ, தயாரிப்பாளர் குறித்தோ, இயக்குனர் குறித்தோ ஒரு புகார் வரணும். அந்த புகார் வந்தால் அந்த புகாருடைய உண்மைத்தன்மை என்ன, அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு விசாரிச்சு பேசலாம். ஆனால் எல்லாருக்குமே இங்கே தெரியுது, இந்த நடிகர் இப்படிப்பட்டவர் தான். ஒரு தமிழ் சினிமாவில் இன்னைக்கு ஒரு புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர், அவர் சொல்றாரு, நான் ஒரு காலகட்டம் வரைக்கும் பெண் இல்லாமல் தூங்கவே மாட்டேன்றாரு. பெண்ணு சரக்கு இந்த ரெண்டு இல்லாமல் நான் தூங்க மாட்டேங்க அப்படின்னு அவரே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்த செய்தியெல்லாம் இருக்கு. அப்போ பெண் இல்லாமல் தூங்கணும்னா ஒரே பெண்ணோட தூங்கினாரா, இல்லை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெண்ணோட தூங்கினாரா அப்படின்னு கேள்வி இருக்குல்ல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெண்ணோட தூங்கிய இரவை கழித்த நடிகர்கள் இன்னைக்கு புகழின் உச்சத்துல உச்ச நட்சத்திரமா கூட இருக்காங்க. அவங்களால் நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஏதோ ஒரு வகையில. ஆனா அவங்களுக்கு விருப்பப்பட்டு போயிருக்கலாம். விருப்பப்பட்டுனா விருப்பப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா அப்படின்னா தான் அந்த படத்தை நடிக்க முடியும், அடுத்த படத்தில் வாய்ப்பு கிடைக்கும், அடுத்தடுத்த படத்தில் வாய்ப்பு கிடைக்கும். அப்போ அவங்க ஒரு கம்பல்சனுக்கு ஆளாக்கப்படுறாங்க நடிகைகள். இப்படி பல பேருடைய பட்டியல் ஹேமா கமிட்டி போல இங்க ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு அது உண்மையாக விசாரிக்கப்பட்டா இப்போ தமிழ் சினிமாவில் பீக்கில் இருக்கக்கூடிய நடிகர்களை தாண்டி இதுக்கு முன்னாடி இருந்த பூமரங்கள்ஸ் பல பேர் மாட்டுவாங்க. கேரளாவில் நம்ம யார் மேலே குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்குன்னா எல்லாமே ஒரு 55 வயசு 60 வயசு கடந்த நடிகர்கள். இந்த பூமரங்கள்ஸ் இருக்காங்கல்ல, இவங்க தான் ரொம்ப பிரச்சனை. இப்போ இளம் நடிகர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு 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 வாழ்க்கை இருக்குது, அவங்க ஒரு கலை தாகத்தில் ஒரு ஆர்வத்தில் வராங்க, அதை நோக்கி போகிறாங்க. இன்றைக்கி சோசியல் மீடியா இருக்கிறது, எல்லாரும் சோசியல் மீடியாவை கண்காணிக்கிறாங்க. நம்ம ஒரு செய்தி வந்துச்சுன்னா டக்குன்னு பரவிடும், நம்ம பேர் கெட்டு போயிரும் சொல்லி அவங்க கூட ஒரு கண்ட்ரோலாக இருக்காங்க. ஆனால் இந்த மூத்த நடிகர்கள் ஒரு இயக்கமாக இருந்துக்கிட்டு, ஒரு சங்கமாக இருந்துக்கிட்டு, ஒரு அமைப்பாக இருந்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம அதிகாரத்தை பயன்படுத்தி என் கூட வந்தால் தான் இந்த படத்துக்கு நடிக்க முடியும். படத்தில் நடிக்கக்கூடிய அம்மா நடிகை, தங்கச்சி நடிகை, தனக்கு மனைவியாக நடிக்கக்கூடிய நடிகை எல்லாரையுமே அந்த பார்வையில் பார்க்கக்கூடிய மூத்த நடிகர்களால் தான் இங்கே பல பிரச்சனை. ஹேமா கமிட்டியில் முழுசாக படித்து பார்த்தாலே இந்த குற்றச்சாட்டு உள்ளாக்கிற எல்லாருமே ஒரு 35 வருஷம் 30 வருஷமாக அந்த சினிமாவில் பயணிக்கக்கூடியவங்க. அப்படித்தான் தமிழ் சினிமாவிலையும் மூத்த நடிகர்களால் தான் நிறைய பெண்கள் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கோ இல்லை அழைப்புக்கோ ஆளாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது பல நடிகர்களுடைய குற்றச்சாட்டு. தமிழ் திரையுலகம், தமிழ்நாடு அரசு ரெண்டும் இணைந்து ஹேமா கமிட்டி போல இங்கே ஒரு கமிட்டியை கொண்டு வந்தா உண்மையிலேயே அது ஒரு ஆரோக்கியமான போக்காக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தமிழ் தெரிந்த இல்லை தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு பச்சை தமிழச்சின்னு சொல்றோம் இல்லையா, அப்படிப்பட்ட நடிகை தமிழ் சினிமாவில் ரொம்ப ரொம்ப குறைவு. அது சினிமா ஆரம்பிக்கப்பட்ட காலத்துல இருந்து ஒரு 50 வருஷமா 70 வருஷமா எடுத்து பார்த்தா கூட தமிழ் பேசக்கூடிய நடிகைகள் இருக்காங்க, தமிழ் தெரிந்த நடிகை இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டை சார்ந்த தமிழை தாய்மொழியாக கொண்ட நடிகைகள் எத்தனை பேர்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைவு. அதுவும் காமெடி நடிகைகளாக, குணச்சித்திர நடிகைகளாகத்தான் இருப்பாங்க. மனோரமா போல, இப்போ அந்த ஜானகியம்மான்னு சொல்லி வாழையில இந்த திவ்யா துரைசாமி, ஏதோ ஒரு 1-2 பேர் வர்றாங்க. ஆனால் ஒரு பெரிய நடிகைகளாக, ஒரு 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 பெரிய நட்சத்திரமாக தமிழ் நடிகைகள், தமிழ்நாட்டை சார்ந்த தமிழை தாய்மொழியாக கொண்ட நடிகைகள் இருந்திருக்காங்களா? ஏன் நடனத்தில் இல்லையா பெண்கள்? நல்ல பாட தெரிஞ்ச நடிகைகள் இல்லையா? நல்ல பேச தெரிஞ்ச நடிகைகள் இல்லையா? நல்ல நடிப்பு திறன் கொண்ட பெண்கள் இல்லையா? இருக்காங்க. ஏன் சினிமாவில் ஜொலிக்க முடியலன்னா முதல் படத்தில் வரும்போதே இது போல பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கும் தொல்லைகளுக்கும் ஆளாக்கப்பட்டு இந்த சினிமாவே இப்படி தான் இருக்கும், இதில் போனால் நம்ம குடும்ப வாழ்க்கை டிஸ்டர்ப் ஆயிரும், நம்மளால் வந்து இந்த கல்ச்சருக்கு நம்மளுடைய கல்ச்சர் ஒத்து வராதுன்னு அதுலேருந்து விலகிறாங்க. ஒரு படத்தை நடிச்சுட்டு விலகி போன எத்தனையோ தமிழ் நடிகைகள் இருக்காங்க. படத்துக்கு வந்துட்டு படத்தில் பாதியிலே டிராப் ஆகி வெளியே போன எத்தனையோ தமிழ் நடிகைகள் இருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டை சார்ந்த பெண்கள், தமிழ் பெண்கள் இந்த சினிமாவில் கோலோச்ச முடியாததுக்கான காரணமே அவங்க இந்த கல்ச்சருக்கு, சினிமாங்கிற இந்த கல்ச்சருக்கு அடாப்ட் பண்ண முடியாம அவங்க அதை வெறுத்து வெளியேறது. அப்போ இது தவிர்க்கப்பட்டால், இது குறைக்கப்பட்டால் உண்மையிலே தமிழ் பேச தெரிந்த ஆயிரக்கணக்கான நடிகைகள் தமிழ் சினிமாவில் நடிக்க வருவாங்க. அதே போல இன்னொரு மிக முக்கியமான செய்தி, கொல்கத்தாவுடைய பாலியல் துன்புறுத்தலுக்கு மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை கொல்கத்தா அரசாங்கம், மேற்கு வங்காள அரசாங்கம் வந்து நிறைவேற்றியிருக்கிறது. மம்தா பானர்ஜி அவர்கள் மீது இந்த விவகாரத்தில் பல்வேறு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இந்த மருத்துவ மாணவி படுகொலையை மேற்கு வங்காள அரசாங்கம் வந்து சரியா கையாளலை. அவங்க பேரணி போனாங்க, அறிக்கை விட்டாங்க, மருத்துவமனை போய் பார்த்தாங்க, இறந்த மாணவியின் வீட்டில் போய் 2 மணி நேரம் உட்கார்ந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. அது ஒரு அரசியல் ஸ்டாண்டாக தான் இருந்துச்சு, ஒரு பொலிட்டிக்கலாக தான் அவங்க பண்ணாங்களே ஒழிய உளமாற பண்ணலை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் மம்தா பானர்ஜி மீது வைக்கப்பட்டது. ஆனால் அதை எல்லாவற்றையும் தவிடுபடி ஆக்குவது போல இன்றைக்கு சட்டசபையில் மம்தா பானர்ஜி தலைமையிலான அரசு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறது. இனிமேல் பெண் குழந்தைகளையோ பெண்களையோ பாலியல் துன்புறுத்தல் ஈடுபட்டா, கூட்டு பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்டா அதற்கு ஒரே தீர்வு மரண தண்டனை என்கிற ஒரு தீர்ப்பை, ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இனி மேற்கு வங்காள நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு வழிகாட்டு நெறிமுறையை பதிவு பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலே வரவேற்கப்பட வேண்டியது. கண்டிப்பாக ஒரு குற்றத்திற்கு மரணம் தண்டனையாக இருக்க முடியாது. ஆனால் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு, பாலியல் வன்கொடுமைகளுக்கு, கூட்டு பாலியல் வன்கொடுமைகளுக்கு, குழந்தைகளை பாலியல் வன்கொடுமை செய்பவனுக்கு மரணத்தை தவிர வேறு எதுவும் தண்டனை இருக்க முடியாது. சட்டமும் தண்டனையும் எந்த அளவுக்கு அதிகரிக்கிறதோ அந்த நாட்டில் குற்றங்கள் குறையும். அரபு நாடுகளில் லஞ்சம் இருக்கான்னு கேட்டீங்க அப்படின்னா இருக்கு, குறைவு. அங்கேயும் பாலியல் சீண்டல் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு, ரொம்ப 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 குறைவு. பெண்கள் மீது கை வைத்தால் வெட்ட வேண்டியது கைகளை அல்ல தலையேன்னு பாகுபலி படத்துல வசனம் வந்தபோது எல்லாரும் கை தட்டி ரசிச்சு கொண்டாடணும். ஆனா அது சட்டமாக்கப்பட்டா ஹியூமன் ரைட்ஸு, அப்புறம் மேல்முறையீடு, அதுக்கப்புறம் ஜாமீனு, என்னென்னு என்னெல்லாம போட்டு சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை வச்சு அடைச்சி அதை தடுத்துறான். இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்தியாவில் மிக மோசமான படுகொலையாக கருதப்பட்ட, பாலியல் ரீதியான துன்புறுத்தாக கருதப்பட்ட டெல்லியில் இருக்கிற நிர்பயாவுடைய அந்த மரணத்திற்கு கூட சரியான தீர்வு கொடுக்கப்பட்டுச்சானா இல்லை. ஹாசிபா என்கிற 8 வயது குழந்தையை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய அந்த காமுகர்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டுச்சானா இல்லை. சென்னையில ஹாசினிங்கிற அந்த 8 வயது குழந்தையை பாலியல் ரீதியாக துன்புறுத்தனுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டுச்சானா இல்லை. அரியூர் நந்தினியை படுகொலை செய்தவனுக்கு, பாலியல் ரீதியாக துன்புறுத்தியவனுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டுச்சானா இல்லை. பொள்ளாச்சி விவகாரம் கேள்விக்குறியா இருக்கு. நாகர்கோவில் காசி இன்னைக்கும் ஜெயிலில் இருக்காரு. அது எந்த தீர்வுமே இல்லாம இருக்கு. அப்போ தண்டனை, ஒரு படுகொலை நடந்திருக்கிறது, ஒரு 3 மாசத்துல சார்ஜ் போட்டு 4 மாசத்துல அவனை தூக்கில போட்டா அடங்குவான். ஒரு 10 பேரை இந்தியா முழுக்க டக்கு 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 டக்குன்னு கருணையை பார்க்காம கருணையற்ற ஒரு படுகொலை பண்ணுனா மட்டும்தான் இது அடங்கும். அதை மேற்கு வங்காள அரசு முன்னெடுத்திருக்கிறது. அது ஒவ்வொரு மாநிலத்திலும் முன்னெடுக்கப்படணும். பெண்கள் மீது, குழந்தைகள் மீது, கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்பவன் மீது கருணை இல்லாமல், ஈவு இரக்கம் இல்லாமல், பாரபட்சம் பார்க்காமல், அரசியல் வேறுபாடின்றி இதுபோல மரண தண்டனை கொடுப்பது மட்டுமே இனி இந்தியாவில் பெண்கள் சுதந்திரமாக நடப்பதற்கான ஒரு அடித்தளத்தை அமைக்க முடியும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.